பல்வேறு சோதனைகளும் பிரச்சனைகளும் துன்பங்களும் நிறைந்த ஒரு அடிமை அல்லாஹுடைய ஞாபகத்தில் வந்துவிட்ட பிறகு அல்லாஹ் எப்படி அவனை கைவிடுவான்? தேவையுள்ள ஒருவன் எப்பொழுதும் தன் வாசலுக்கு வந்து நிற்பான். ஆனால் இன்று வரவில்லை என்று ஒரு பணக்காரனுடைய சிந்தனையில் வந்துவிட்டால் உடனே அவன் வராவிட்டாலும் அவனுக்கு ஆள் அனுப்பி ஏதாவது ஒரு பொருளை பணத்தை கொடுத்து அனுப்பி விடுவான். ஆனால் அர்ஹமுர் ராஹிமீன் அல்லாஹ் நம்மை அவனை ஞாபகம் செய்த அடுத்த வினாடி நமக்கு தேவையானதை கொடுப்பதற்கு அவன் காத்து கொண்டிருக்கிறான். அதனால் நாம் ஜிக்ருகளை துஆக்களை இந்த புனிதமிக்க நாளில் அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும். அடுத்து இந்த புனிதமான பெருநாள் திருநாளினுடைய முக்கியமான ஒரு ஒரு அமலாக குர்பான், இறைவனுக்காக நாம் அறுத்து பலியிடக்கூடிய அந்த அற்புதமான அமல் இருக்கிறது. உலுஹையா என்று நாம் சொல்கிறோம். மிக அற்புதமான அமல். அந்த குர்பான் நாம் அல்லாஹ்விற்காக கொடுக்க வேண்டும். அந்த குர்பானி என்ற ஒரு அமல், அந்த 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 வார்த்தையினுடைய அர்த்தமே என்னவென்று சொன்னால் அர்ப்பணமாக்குவது என்ற அர்த்தம். நிறைய வார்த்தை இருக்குதா இல்லையா? கொடுப்பது, வழங்குவது, தருவது, அன்பளிப்பு வழங்குவது, இது எல்லாம் ஒரு வார்த்தை. ஒருத்தருக்கு ஒரு பொருளை கொடுப்பதற்கு நிறைய வார்த்தைகள் இருக்கிறது. அன்பளிப்பு கொடுப்பதென்றால் தேவைக்காக கொடுக்கலாம், அவர் கேட்பதனால் கொடுக்கலாம். அன்பளிப்பு என்றால் அவர் மீது ஒரு பிரியம் இருக்கிறது, அதனால் கொடுக்கலாம். அல்லது ஏதோ ஒரு நிகழ்வு அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார், நம்ம திருமணத்துக்கு வந்தார், இவ்வளவு மொய் வச்சிருக்கிறார், நாமளும் அவருக்கு அன்பளிப்பு கொடுக்கணும். நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு அவர் வந்தார், நம்ம குடும்ப நிகழ்விற்கு நமக்கு இப்படி ஒரு வால் கிளாக் பிரசன்ட் பண்ணார், நாமளும் அவருக்கு பண்ணணும். அவர் நம்மளுடைய திருமணத்திற்கு வரும்பொழுது நம்முடைய மகனுடைய திருமணத்துக்கு ஒரு தங்க நாணயம் கொடுத்தார், நாமளும் அவர் பிள்ளையுடைய திருமணத்துக்கு ஒரு தங்க நாணயம் கொடுக்கணும். அன்பளிப்புகளில் அன்பும் இருக்கலாம், சில நேரத்தில் தேவையும் இருக்கலாம். ஆனால் அர்ப்பணமாகுதல் என்பது என்ன? குர்பான் அல்லாஹ்வுக்காக முழுமையாக அர்ப்பணிப்பது என்பது என்ன? ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் அர்ப்பணமாகுவதற்கு முன்னால் அவன் மீது உயிரை காண இந்த உலகத்தின் எல்லா வஸ்துக்களை விடவும் நேசம் இருக்க வேண்டும். போய் ஒரு மனிதன் குடு என்று சொன்னால் கொடுத்து விடுவான். ஒரு மனிதன் கேட்கவே இல்லை, அவன் அர்ப்பணம் செய்கிறான் என்று சொன்னால் அவன் மீது அவன் அளவிட முடியாத காதலில் இருக்கிறான் என்று அர்த்தம். எனவே குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள், இறைவனுக்காக அர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள், அவர்கள் உள்ளத்தில் முதல் என்ன இருக்க வேண்டும்? இறைவன் மீது அபரிமிதமான அளவிட முடியாத உயிரை காண இந்த உலகத்தின் எல்லா வஸ்துக்களையும் காணவும் நேசம் இருக்க வேண்டும். இந்த குர்பானியினுடைய நாயகராக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன இருந்தது? இறைவன் மீதான நேசம் இருந்தது. இறைவன் மீது அளவிட முடியாத முஹப்பத் இருந்தது. நெருப்பிலே விழுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறார்கள், ஹல்ல கமின்னி ஹாஜத்துன் யா அஹி, என் சகோதரரே இப்பொழுது சொல்லுங்கள், உங்களை காப்பாற்றி விடவா? லா வல்லாஹி, என் ரப்பு என்னை பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறான். அவன் பார்க்க அவன் இந்த நெருப்பில் விழுவதை ரசிக்கிறான் என்று சொன்னால் அதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இல்லை அவன் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவன் செய்து கொள்ளட்டும், எனக்கு யாரும் இடையில் வர தேவையில்லை, எனக்கும் என் ரப்புக்கும் மத்தியில் எவரும் தேவையில்லை என்ற உச்சபட்ச நிலையில் அல்லாஹ் நெருப்பில் விழுந்து கரிந்து எரிந்து நான் இறப்பதை, என்னை இழப்பதை அவன் விரும்பினால் அதற்கு தயாராக இருக்கிறேன் என்று வாலிப பருவத்திலேயே சொன்னவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவர்கள் காலம் கடந்து செய்ததுதான் குர்பான். ஆனால் அவர்கள் உள்ளத்தில் இருந்த காதல் எனும் ஜோதி, இறை காதல் எனும் அந்த நெருப்பு, அந்த ஜுவாலை சிறு வயதிலிருந்தே வாலிபத்திலிருந்தே கொழுந்து விட்டு எரிந்தது. அதன் வெளிப்பாடுதான் அல்லாஹ் எதை கேட்டாலும் குர்பான் செய்தார்கள். உண்மையில் அவர்கள் செய்த குர்பான் தன் மகனை குர்பான் செய்தார்கள், பிள்ளையை குர்பான் செய்தார்கள். அதற்கு பகரமாக அல்லாஹ், அதற்கு மாற்றாக அல்லாஹ் ஒரு ஆட்டை கொடுத்தான். நாம் இன்று அதை குர்பான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும். நான் கொடுத்தேன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இஸ்மாயிலை, அவருடைய உடலும் சதையும் ரத்தமும் தேவை என்று அறுக்க சொன்னேன் கிடையாது. அதற்கு பகரமாக ஒரு ஆட்டை கொடுத்தேன் சொர்க்கத்தில் இருந்து. அந்த ஆட்டினுடைய ரத்தமும் சதையும் கறியும் எனக்கு வேண்டும் என்றா நான் அறுத்தேன் கிடையாது. வலாகின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்கள் உள்ளத்தில் இறையச்சம் இருக்க வேண்டும். இப்ராஹிம் நபியினுடைய உள்ளத்தில் இருந்த இறை காதல் வெளிப்பட வேண்டும். அதை நான் விரும்புகிறேன், அந்த உணர்வை நான் எதிர்பார்க்கிறேன். யார் அந்த உணர்வோடு எனக்காக அர்ப்பணம் செய்ய தயாராக இருக்கிறார்கள்? இதை அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்த்து நம் குர்பானிகளை அல்லாஹு தாலா எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். எனவே நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் மீதான அபரிமிதமான முஹப்பத்தோடு நாம் அந்த குர்பானிக்கு தயாராக வேண்டும். மிக நல்ல பொருட்களை நாம் ஒருவருக்கு தருவோம். குர்பானியுடைய ஆடுகளை நாம் பார்த்து வாங்குகிறோம். எனக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஆடு வேணும், இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆடு வேணும் என்று வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்படி வாங்கக்கூடியவர்களுடைய சிந்தனை என்னவாக இருக்கணும்? பிறர் பார்க்கும் பொழுது நான் இவ்வளவு ரூபாய்க்கு ஆடு கொடுத்தேன்னு அவங்களுக்கு தெரியணும். இவ்வளவு ரூபாய்க்கு காசு கொடுத்துப்பா, இவ்வளவு சாதாரண நிலைமையிலும் இவ்வளவு காசு கொடுத்து நீ வந்து வாங்கியிருக்கேப்பா என்று நாலு பேர் பேச வேண்டும், அல்லது நாம் நாலு பேரிடம் சொல்ல வேண்டும். இந்த உணர்வு இருக்கக்கூடாது. வருஷ வருஷம் பண்ணிட்டோம், இந்த வருஷம் காசு இல்லைன்னு பண்ணாம விட்டா நாலு பேர் என்ன நினைப்பான்? அடுத்தவர்களை பற்றிய சிந்தனைக்கே வேலை இல்லாத ஒரு அமல் குர்பானி. இந்த உலகத்தாருடைய புகழோ இகழோ பேச்சோ எதுவுமே நடுவில் வரக்கூடாத ஒரு அர்ப்பணம், ஒரு அமல் குர்பானி. எனவே நாம் இதை முழுக்க முழுக்க அல்லாஹ்விற்காக செய்ய வேண்டும். முன்னால் முன்னோர்கள் எல்லாம் குர்பானி பிராணி முன்னாடியே வாங்கிடுவார்கள், அதன் மீது முஹப்பத் வைப்பார்கள், அதை நேசிப்பார்கள். ஒரு நேசத்திற்குரிய பொருள் திடீரென்று தன் கையாலே அறுபடக்கூடிய அந்த வலியை உணர்வார்கள். ஆனால் அதை அல்லாஹ்விற்காக பொருந்திக் கொள்வார்கள். இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வீடுகளில், நம்முடைய சூழ்நிலையில் இல்லை. அந்த நேரத்துல வாங்குறோம், ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்குறோம், சில நேரத்தில் கடைகள் வைத்து நாம் அறுத்து விடுகிறோம் என்ற பொழுதிலும் கூட அந்த வலியை, அந்த உணர்வை நாம் உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இதை நான் உனக்காக கொடுத்தேன் ரப்பே, பதினைந்தாயிரம் இருபதாயிரம் நான் இந்த காசு பணத்தை செலவு பண்ணது உனக்காகத்தான், இதை ஏழைகளுக்கு பங்களித்து கொடுப்பது உனக்காகத்தான், இதை நான் வேறு எதற்காகவும் செய்யவில்லை என்ற அந்த உணர்வு, அந்த பேராவல், ரப்பினுடைய அந்த கபூலியத்தின் மீதுண்டான மிகப்பெரிய எதிர்பார்ப்பு குர்பானி கொடுக்கக்கூடியவர்களுக்கு இருக்க வேண்டும். நாம் பார்க்கிறோம், அல்லாஹ்விற்காக கொடுக்கும் பொழுது சிலர் எண்ணி கொடுக்கிறார்கள். கூட்டு குர்பானி கொடுக்கிறாங்க, அது இருக்கிறதுலே எங்க குறைவான அமௌண்ட் இருக்குது, யார் ரொம்ப கம்மியா பண்ணித்தரா, வீட்டுக்கு கூட கறி வர வேணாங்க, அந்த ரத்தத்தெல்லாம் அந்த ஸ்மெல்லாம் தாங்க முடியாது. இதற்கு பேர் அல்ல குர்பான். ஏதோ ஒரு கடமை, வேறு வழி இல்ல, செஞ்சுதான் ஆகணும், நாமளும் குர்பானிக்குள்ளவர்களாக ஆகிவிட்டோம், எல்லாம் கொடுக்கணும்னு சொல்றாங்க, இமாம்கள் பேசுறாங்க, அதனால கொடுக்கிறோம், இந்தாங்க இவ்வளவு காசு தானே, ஆன்லைன்ல அமிச்சாச்சு காசை, அவர்கள் ரெசிப்டை கொடுத்துடுறாங்க, ஆஹ் குர்பானி முடிஞ்சிருச்சுங்க, நீங்கள் உங்களுடைய நகத்தை வெட்டிக்கிங்க, உங்களுடைய முடிகளை களைந்து கொள்ளுங்கள், சரி கறி என்ன எங்க கொடுக்கறது, அதை யாருக்காவது நீங்க கொடுத்துருங்க, இங்க வரவே கூடாது, அது அந்த வாடகை அந்த ஸ்மெல்லாம் எங்களால தாங்க முடியாது. இதற்கு பேரா குர்பான்? இதற்கு பேராக அர்ப்பணம்? அல்லாவிற்காக வேண்டி அந்த துர்வாடையை தாங்கிக் கொள்வதும் ஒரு வகையான அர்ப்பணம் தான். அந்த கறிகளை நம் கரங்களால் எடுத்து அதனால் நம்முடைய ஆடைகள் நம் கரங்கள் அழுக்கப்படுவதும் அர்ப்பணம் தான். அல்லாஹ்வுடைய பாதையில் நாம் எண்ணி செலவழிக்க கூடாது, விசாலமாக தர வேண்டும். கூட்டு குர்பானியாக கொடுத்தாலும் எங்கே அதிகமாக கொடுக்கப்படுகிறது, ஒரு நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் என்பதை நாம் பார்த்து எங்கெங்கே யார் யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது. சரியான நபர்களை தெரிவு செய்து நமக்கு அனுபவமானவர்கள், பரிச்சயமானவர்களிடம் கொடுக்க வேண்டும். அதை அல்லாஹ்விற்காக எண்ணாமல் தர வேண்டும். அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சில திரகங்களை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அல்லாஹ்விற்காக யா ரசூலல்லாஹ் உங்களிடம் கொடுக்கிறேன் என்று. வீட்டிலே எண்ணி விட்டு தான் வந்தார்கள். மறுபடியும் ரசூல்லா முன்னாடி என்ன ஆரம்பித்தார்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்மா, அல்லாஹ்விற்காக கொடுக்கும் பொழுது எண்ணாமல் கொடுங்கள், கணக்கிடாமல் கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு கணக்கிடாமல் தருவான்.
நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் நாம் பார்த்து நல்ல அற்புதமான அந்த வாய்ப்பை அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்கக்கூடிய வாய்ப்பை நாம் தவறிவிடக் கூடாது. அந்த சிந்தனையை எந்த உள்ளத்தில் எழுகிறதோ அங்கே அல்லாஹ்வின் மீதான நேசத்தில் குறைவு இருக்கிறது என்று அர்த்தம். பெருநாளுக்காக துணி வாங்கும் பொழுது எல்லா நேரத்திலும் காசு பார்க்கறது இல்லையே, குவாலிட்டி பார்க்கிறோம், எது ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்க்கிறோம், எதை போட்டால் அழகா இருக்குதுன்னு பார்க்கிறோம். அதிலே நூறு இருநூறை பார்க்காத நாம் குர்பானிலே நூறு இருநூறை பார்ப்பது என்பது அல்லாஹ்வின் மீதான ஒரு முஹப்பத் எங்கே இருக்கிறது என்ற ஒரு கேள்விக்குறி அங்கே ஏற்படுத்துகிறது. எனவே நாம் குர்பானியை கொடுக்கும் பொழுது கணக்கில்லாமல் நாம் அந்த அந்த அமலை அந்த தியாக திருநாளில் வேறு எதற்காகவும் செலவு செய்வதற்கு நாம் முன்னிலையில் இருக்கக்கூடாது. அதை நம் கண் முன்னால் சிந்தனையில் கொண்டு வரக்கூடாது. அன்றைய நாள் என்பது என்னுடைய எல்லா தேவைகளை விடவும் ஆக விருப்பமானது அல்லாவிற்காக நான் தரக்கூடிய அந்த குர்பான். அதை நாம் ரப்பின் மீது பிரியத்தோடு கொடுக்க வேண்டும். கொடுக்கக்கூடிய வஸ்துவின் மீது நமக்கு பிரியம் இருந்து அதை நாம் கொடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு நாம், ஒரு நேசனுக்கு நாம் ஒரு பொருளை கொடுக்கும் பொழுது அதை அழகாக தருவோம். பேக் பண்ணி கிஃப்ட் ரேப்பர் எல்லாம் போட்டு எது ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்து அதை செலக்ட் பண்ணி எடுத்து அவர் சந்தோஷப்படக்கூடிய அமைப்பிலே நாம் தருவதை போல் குர்பானி என்பதும் அப்படித்தான். அல்லாஹ்விற்காக தரும் பொழுது நமக்கு விருப்பமானதை தர வேண்டும். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் அல்லாஹ்வுக்காக கொடுக்கலாம், ஜகாத் கொடுக்கலாம், சதகா கொடுக்கலாம், உணவு கொடுக்கலாம். ஆனால் அல்லாஹ் எப்பொழுது உங்களை புகழ் பொருந்திக் கொள்வான் தெரியுமா? நீங்கள் விரும்பக்கூடிய ஒன்றை அல்லாஹ்விற்காக அர்ப்பணிக்க வேண்டும். நீங்கள் ஆசைப்பட்டு ரொம்பவும் பிரியப்படக்கூடிய ஒன்றை நீங்கள் அல்லாஹ்விற்காக தரும் பொழுதுதான் அதை அல்லாஹு தாலா முழுமையாக ஏற்றுக்கொள்கிறான். ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு இந்த வசனம் இறங்கியவுடன் அவர்களிடத்திலே ஒரு அழகான ஒரு குதிரை ஒன்று இருந்தது, ஷிப்லா என்ற பெயர். அதை எப்ப பார்த்தாலும் வருவார்கள், வீட்டுக்கு வந்தாலே அதை விசாரிப்பார்கள், எப்படி இருக்குது, அதற்கு உணவு போட்டீங்களா, அதை பாதுகாத்தீங்களா, எல்லாம் கேட்பாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்கள் மகனார் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பிள்ளை சொல்லுவாங்க, என்ன வாப்பா வந்தவொடனே என்ன கூட விசாரிக்கிறது இல்ல, ஆனா நீங்க வளர்க்கிற குதிரையை விசாரிக்கிறீங்களே என்று கேட்கக்கூடிய அளவிற்கு அது மேல ஒரு பாசம், பிரியம். ஆனால் இந்த வசனம், நீங்கள் விரும்பியதை அல்லாஹ்விற்கு கொடுக்கும் வரை நீங்கள் முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று இந்த குர்ஆனுடைய வசனம் இறங்கியவுடன் அதை எடுத்துக்கொண்டு சென்றார்கள். கொண்டு வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுத்தார்கள். கொடுத்து விட்டு, யா ரசூலல்லாஹ், இதை அல்லாஹ்வுக்காக உங்களுக்கு அன்பளிப்பு செய்து விட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள், எப்படிப்பட்ட கண்மணி நாயகம், இந்த உம்மத்தின் மீதும் தன் தோழர்கள் மீதும் அன்பையும் பேர் ஆசையும் கொண்டவர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொருவருடைய நிலையையும் அறிந்தவர்கள், அவர்கள் உள்ளத்தினுடைய ஆசையை பார்ப்பவர்கள்.
வந்து எதுவும் சொல்லவே இல்லை. இது எனக்கு பிடித்தமான குதிரை, இந்த வசனம் இறங்கியதனால் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், இப்படிலாம் எதுவும் சொல்லல. அவர்கள் கொண்டு வந்தார்கள் நபியிடம், யார சொல்லா இது உங்களுக்கு ஹதியா செய்து விட்டேன்னு போயிட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு ஸைத் நாயகத்தினுடைய மகனாரை கூப்பிட்டார்கள். உசாமா, இந்த குதிரை மேல ஏறுங்க அப்படின்னு அவர்கள் ஏறினார்கள். நல்லா இருக்குல்ல இது உங்க குதிரை? ஆமா யா ரசூலுல்லாஹ். சரி, இதை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் கொடுத்த அந்த குதிரையிலே ஏறி வீட்டுக்கு வருகிறார்கள். ஸைத் நாயகம் பார்க்கிறார்கள், இது நான் ரசூலுல்லாஹ்ட்ட கொடுத்தேனே, இது எப்படி நீ எடுத்துட்டு விட்டு வந்தாய் என்று தன் பிள்ளையை பார்த்து கேட்கும் பொழுது சொன்னார்கள், தந்தையே, நீங்கள் உங்களுக்கு மிக பிடித்தமானதை அல்லாஹ்வுடைய தூதருக்கு தந்தீர்கள் ஹதியாவாக, அவர்கள் எனக்கு ஹதியாவாக தந்து விட்டார்கள். குர்பானியை கொடுப்பது என்பது பெரிய விஷயம் அல்ல, அதை அல்லாஹ் கபூல் செய்வதற்கான அடையாளங்களை நாம் பார்க்க வேண்டும். ஸைத் நாயகம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வுக்காக கொடுத்தேனே. பெருமானார் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னல்லாஹ கத் கபில மின்க ஸைதே, உங்களுடைய அந்த சதகாவை அல்லாஹ் பொருந்திக் கொண்டார், இது நான் கொடுக்கிறது. நீங்கள் எந்த நோக்கத்தில் கொடுத்தீர்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், அல்லாஹ் கபூல் செய்து கொண்டான். நமக்கு பிடித்தமானதை அல்லாஹ்விற்காக கொடுக்கும் பொழுது அதை போன்ற ஒன்றை அல்லாஹ் நமக்கு திரும்பவும் கொடுப்பான், அல்லது அதை விட சிறப்பானதை அல்லாஹ் கொடுப்பான். நமக்கு பிடித்தமானதை அவனுக்காக தர வேண்டும். செய்தனா அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, சின்ன பிள்ளை, பத்து வயது, மதீனாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து விட்டார்கள், இஸ்லாம் பரவி விட்டது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹுடைய தந்தை மாலிக் இப்னு நவர், இவர்களும் அனஸ் நாயகமும் அவர்கள் தாயாரும் நபி அவர்கள் மதீனா வந்த பிறகு முஸ்லிம் ஆகிவிட்டார்கள். ஆனால் மாலிக் இப்னு நவர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஷாமுக்கு போயிட்டார், அங்கே இறந்து போய்விட்டார். தாயும் பிள்ளையும் மட்டுமே வீட்டில் இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் தாய் தன் பிள்ளையை தான் ஏவி கொண்டிருப்பார்கள். உதவி என்று வந்தால் தாய் தான், தாய்க்கு பிள்ளை தான் செய்ய வேண்டும். இவர்கள் ஏழ்மையான நிலையில் பல வீடுகளில் அவர்கள் பாத்திரம் தேய்க்கிறார்கள், சின்ன சின்ன கூலி வேலை பார்த்து சம்பாதிக்கிறார்கள். இந்த நிலையில்தான் பத்து வயதில் தன்னுடைய மகன் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பிடித்துக் கொண்டு நபியிடம் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், ஹாதா உனைஸ் ஹாதா குலாமி, இவர் என்னுடைய மகன், இவரை நான் உங்களுக்காக வேண்டி நான் கொண்டு வந்து விட்டேன். லபீபுன் காத்திபுன், இந்த பையன் ரொம்ப அறிவாளியான பிள்ளை, எழுத ஓரளவுக்கு நல்ல எழுத்தாற்றல் உள்ள பிள்ளை. அதனால் அதைத்து கபிஹி யஹ்திமுக, இந்த பிள்ளையை உங்களுக்கு ஊழியம் செய்வதற்கு, சேவை செய்வதற்காக நான் விட்டுவிட்டேன்.
லஹு, அவர்களிடத்தில் அவருக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து இந்த பிள்ளையை நீங்களே வச்சுக்க யா ரசூலல்லாஹ் என்று விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கபூல் செய்து கொண்டார்கள். அனஸ் நாயகம் பத்து வயதிலிருந்து நபியினுடைய சேவகராக, ஊழியராக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம் பிள்ளைகள் நல்ல வாழ வேண்டும் என்று சொன்னால் ஆலிம்களிடம் நல்லோர்களை அடையாளம் கண்டு அவர்களுடைய சேவையில் நாம் ஈடுபடுத்த வேண்டும். அவர் அந்த பிள்ளைகள் அந்த நல்லோர்களிடம் வளர்வது நம்மிடம் வளர்வதை விட சிறந்தது என்ற உணர்வு இருக்க வேண்டும். எப்படி இருந்தார்கள் அனஸ் நாயகம்? நபியினுடைய நிழலாக அவர்கள் இருந்தார்கள். எல்லா போர்க்களத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருப்பார்கள். பத்ருடைய யுத்தம், உஹதுடைய யுத்தம், ஹுனைனுடைய யுத்தம், ஹந்தக்குடைய போர், ஃபத்ஹே மக்கா, மக்காவுடைய வெற்றி. எந்த எந்த சிறுவர்களும் எந்த பிள்ளையும் இப்படி நபியோடு நெருக்கமாக எல்லா நேரத்திலும் இருந்ததில்லை. இங்க எங்கேயும் போய் அவர்கள் போர் செய்வதற்கு போகவில்லை. நபியோடு பத்ருக்கு போனார்கள், போர் செய்ய போகவில்லை. ஹந்தக்குக்கு போனார்கள், போர் செய்வதற்கு செல்லவில்லை. நபியினுடைய ஊழியத்திற்காக ஹாதிமாக சென்றார்கள். எப்பொழுதுமே அவர்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். யார் பார்த்தாலும் ஹாதிம் ரசூலில்லா, ஹாதிம் ரசூலில்லா, நபியினுடைய ஒரு சேவகர் என்று சொல்லும் பொழுது அவர்களுக்கு ஒரு பெருமை, நான் நபியினுடைய ஊழியன். இப்ப எப்படி இப்பொழுது சவுதியிலே ஹாதிமுல் ஹரமைன் ஷரீஃபைன், இரண்டு ஹரம்களுக்கும் ஹாதிம் என்று அரசருக்கு பட்டம். அந்த ஹாதிமாக இருப்பதில், நபி துயில் கொள்ளும் மதீனா நகருடைய ஹாதிம் என்று சொல்வதில் ஒரு அரசருக்கு பெருமை என்று சொன்னால், அனஸ் நாயகம் நபியினுடைய ஹாதிம் என்று சொல்வதில் அவ்வளவு பெருமை அடைந்தார்கள். இதனால் அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட பரக்கத் என்ன? ஒரு தாய் தன்னுடைய அருமையான ஆசையான தன் உயிரை விட நேசிக்கக்கூடிய பிள்ளையை அல்லாஹ்விற்காக பெருமானாரிடம் விட்டார்கள். நபி அவர்கள் துஆ செய்தார்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, அல்லாஹும்ம பாரிக் லஹு ஃபீ மாலிஹி வ வலதிஹி வ ஃபீமா அஅதைதஹு. எப்பொழுதுமே அனஸ் நாயகம் அவர்களை யா புனைய, என் அன்பு மகனே என்று கூப்பிடுவார்கள். சொன்னார்கள், யா அல்லாஹ், இவருடைய செல்வத்தில் பரக்கத் செய், இவருடைய குழந்தைக்கு நீ பரக்கத் செய், இவருக்கு கொடுத்த எல்லாவற்றிலும் நீ பரக்கத் செய், இவருடைய ஆயுளில் பரக்கத் செய். அந்த துஆவினுடைய பிரதிபலிப்பு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிலேயே கடைசியாக இந்த உலகத்தை விட்டும் விடை பெற்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பேர குழந்தைகள் சந்ததிகள் என்று நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சூழ்ந்து இருக்க அவர்கள் அல்லாஹ்விடத்தில் போய் சேர்ந்தார்கள். பல பேர பிள்ளைகளை தன் கையால் தஃபன் செய்யக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் அவர்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்திருந்தார், மிக பிரம்மாண்டமான செல்வத்தை கொடுத்திருந்தார். அல்லாஹு அக்பர். இது அனைத்தினுடைய இது அனைத்தும் வருவதற்கான காரணம் என்ன?
அவர்கள் தாய் தனக்கு மிக பிரியமான பிள்ளையை அல்லாஹ்விற்காக அர்ப்பணித்தார்கள். அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையை உயர்வாக ஆக்கிவிட்டார். எனவே நாமும் இந்த குர்பானை கொடுக்கும் பொழுது அல்லாஹ்விற்காக நமக்கு பிடித்ததை அர்ப்பணிக்கிறேன் என்ற உணர்வு இருக்க வேண்டும். நம் பிள்ளைகளை, நம் மனைவி மக்களை, நம்முடைய சொத்து செல்வத்தை, நம்முடைய வியாபாரத்தை அல்லாஹ்விற்காக நாம் அர்ப்பணமாக்க வேண்டும். மனைவி மக்களை மார்க்க விஷயத்தில் கண்டிப்பதற்கு நாம் இது போன்ற நேரத்திலே நாம் சுணக்கம் காட்டிவிடக் கூடாது. அதுவும் ஒரு வகையான அர்ப்பணிப்பு தான். தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டது, பீக்ல வியாபாரம் போகக்கூடிய நேரமாச்சு என்று அதை நாம் பார்க்க கூடாது. அந்த நேரத்தில் வியாபாரத்தை விட்டுவிட்டு அல்லாஹ்விற்காக அந்த நேரத்தில் தொழ வருவதும் நம் நேரத்தை அர்ப்பணிப்பதுதான். எங்கெல்லாம் நமக்கு பிடித்தமான வஸ்துக்கள் கண் முன்னால் வந்து இறைவனுக்கு குறுக்கால் நிற்கிறதோ அதை அங்கே இருந்து நீக்குவதுதான் உண்மையான அர்ப்பணம். இப்போ குர்பான் என்பது இறைவனுக்காக நாம் ஆடுகளை பிராணிகளை பலியிடுவது என்பது நோக்கம் அதுவல்ல. அல்லாஹ் நம்மிடமிருந்து அளவிட முடியாத அந்த நேசத்தை எதிர்பார்க்கிறான். என் அடியார்கள் என் மீது எவ்வளவு பிரியத்தோடு இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். எனவே அல்லாஹ் நம்முடைய அந்த குர்பானிகளை அமல்களை கபூல் செய்து கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அதற்கு நம் உள்ளத்தில் எப்பொழுதுமே ஒரு துடிதுடிப்பு நிலை இருக்க வேண்டும். அமல் செய்து விட்டோம், அதனுடைய கபூலியத்திற்கான அடையாளங்கள் என்ன? தக்வா உள்ளத்தில் இருக்க வேண்டும். தக்வாவிற்கு நிறைய அடையாளங்களை நாம் சொல்லலாம். அதிலே ஒரு அடையாளம் என்ன? நம் கண்களில் அதிகமாக கண்ணீர் வருவது தக்வாவுடைய, நம் உள்ளத்தில் இரையச்சம் இருக்கிறது என்பதற்குரிய ஒரு அடையாளம். ஒரு இறைநேசர் மகான் அபூபக்கரில் கினானி ரலியல்லாஹு அன்ஹு இர தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கனவிலே ஒரு மனிதர் வருகிறார். ஷாபுன் மா ரஅய்து அஹ்ஸன மின்ஹு, அவ்வளவு அழகான ஒரு வாலிபர். நீ யாருப்பான்னு கேட்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவர்கள் சொல்கிறார்கள், அன தக்வா, நான் தான் தக்வாவாக இருக்கிறேன். அப்படியா, சரி, நீ எங்கே இருப்பாய்? ஃபைன தஸ்குன், எங்கே நீ நீ இருக்கும் இடம் எங்கே என்று கேட்கும் பொழுது தக்வா வாலிபர் உருவத்தில் இருந்த அந்த தக்வா தன்னிடம் பேசியது, ஃபி கல்பின் ஹசீனின் புகாயின், எப்பொழுதுமே அல்லாஹ்வை நினைத்து வருந்தக்கூடிய, பயப்படக்கூடிய, கண்ணீர் விடக்கூடிய உள்ளத்திலேதான் நான் இருப்பேன் என்று அந்த தக்வா சொன்னது என்பதாக அபூபக்கரில் கினானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எனவே நம் கண்களில் கண்ணீர் வர வேண்டும். ரப்பனா தகப்பல் மின்னா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அற்புதமாக கஅபாவை கட்டிய பிறகு சொன்னார்களே, யா அல்லாஹ் எங்களிடமிருந்து இதை நீ ஏற்றுக்கொள் என்று அவர்கள் சொன்னார்கள் அல்லவா? அந்த உணர்வு, அந்த கபூலியத்தின் மீதான பேர் ஆசை நமக்கு இருக்க வேண்டும். குர்பானி கொடுத்தாச்சு, கறியெல்லாம் அமிச்சாச்சு, எப்பாடா ஒரு வேலை முடிந்து விட்டது என்ற உணர்வு ஒரு சிறு துளி அளவிற்கு கூட நம் உள்ளத்தில் வந்துவிடக் கூடாது. கஷ்டமான வேலை முடிஞ்சிருச்சுப்பா, இப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு என்று நினைக்க கூடாது. அந்த வேலையை முடித்து விட்ட பிறகுதான் கஷ்டம் துவங்குகிறது.
வேலை முடிந்து விட்டது, கறிகள் கொடுக்கப்பட்டு விட்டது, வீடு சுத்தம் செய்யப்பட்டு விட்டது, நாம ரெஸ்ட் எடுத்து விட்டோம், அல்லாஹ் அதை கபூல் செய்து கொண்டானா? இந்த உணர்வு தான் மகான்கள் நல்லோர்களின் இரவு பகல் தூக்கத்தை இழப்பதற்கு காரணமாகிவிட்டது. அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு வருடமும் குர்பானி செய்யக்கூடிய பாக்கியத்தை தருகிறான். பல பேர் குர்பானி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள், சில பேர் ஒரு சில வருடங்கள் கொடுக்க முடியவில்லை. ஆனால் நம் உணர்வில் அல்லாஹ்வின் மீதான அந்த கபூலியத்திற்கான பேர் ஆசை, அந்த பேர் அவா, அந்த வேட்கை இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஹாஜிகள் ஹஜ்ஜு செய்வதற்கு குழுமி நிற்கிறார்கள். லட்சக்கணக்கான ஹாஜிகளை பார்க்கிறோம். முன் சென்றவர்களுடைய அந்த உணர்வு நிலை ஹஜ்ஜுக்கு பிறகு எப்படி இருந்தது? வெறுமனே லட்சக்கணக்கில் செலவு செய்து எல்லோரும் புடைசூழ வாழ்த்தி அனுப்பி விடுவதனால் நாம் ஹஜ்ஜை நிறைவு செய்து விட்டோம் என்பதல்ல. அங்கே அல்லாஹ் அதை கபூல் செய்து விட்டானா தெரியவில்லையே என்ற உள்ள படபடப்பு அங்கே தேவைப்படுகிறது. உள்ளத்தில் ஒரு அமைதியில்லா நிலை அமல்கள் செய்துவிட்ட பிறகும் எவருக்கு ஏற்படுகிறதோ அவர் அல்லாஹ்விடத்தில் மக்பூலாகிறார் என்பதற்கு அது அடையாளம். ஒரு மிகப்பெரிய மகான் முஹம்மது இப்னு முன்கதிர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ் செய்கிறார்கள். அலி இப்னு முவஃபக் ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு மகான் ஹஜ் செய்கிறார்கள். அலி இப்னு முவஃபக் அவர்கள் தவாஃப் எல்லாம் செய்துவிட்டு ஹஜர் அஸ்வத் கல்லை முத்தமிட்டு விட்டு தொழுகை நஃபிலான ரக்காத்துகளை தொழுதுவிட்டு காபாவிலே சாய்ந்து கண்களை மூடி லேசாக தூங்கிவிட்டார்கள். என்ன உள்ளத்தில் இருந்தது? தூங்குவதற்கு முன்னாடி, யா அல்லாஹ், எத்தனை வருஷமா உன் பைத்துல்லாவுக்கு வர்றேன், ஆனால் என்னுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதான் தெரியலே ரப்பே, நீ கபூல் செய்து கொண்டாயா? அன்பளிப்பை இந்த அர்ப்பணத்தை செய்வது நானாக இருந்தாலும் நீ அதை ஏத்துக்கிட்டியா எனக்கு தெரியலே ரப்பே, இன்னும் அதற்கான அடையாளங்கள் வெளியாகவில்லையே என்று அவர்கள் கவலையோடு படுத்து அந்த காபாவிலே சாய்கிறார்கள். தூக்கம் கண்களை மிகைத்து விட்டது. அப்பொழுது கனவிலே ஒரு மணி ஒரு சப்தம் கேட்கிறது. என்ன இப்படி கேட்டு விட்டீர்கள்? உம் அந்த சப்தம் சொல்கிறது, நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையை உங்கள் கல்வியில் இருந்த அந்த அந்த ஒரு ஒரு விருப்பத்தை, உங்கள் கல்வியில் இருந்த அந்த ஏக்கத்தை நான் கேட்டுவிட்டேன். ஆனால் நீங்கள் சொல்லுங்கள், அத்ததுஉ இலா பைத்திக மன் லா துஹிப்பு, நீ விரும்பாத ஒருவரை உங்கள் வீட்டிற்கு நீங்கள் திரும்ப திரும்ப அழைப்பீர்களா? நான் உங்களை திரும்ப திரும்ப அழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்பதே உங்களை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதற்கான அடையாளம் தான் என்று அந்த அசரீரி சப்தம் சொன்னது. அப்பொழுதுதான் அவர்கள் மனதிலே ஒரு சந்தோஷம் ஏற்பட்டது. இப்போ நாம் வருடா வருடம் குர்பானி கொடுத்துக் கொண்டிருக்கிறோம், ஆனால் உள்ளத்திலே இந்த உணர்வு இருந்தால் அல்லாஹ்வுடைய விருப்பத்தோடு கொடுக்கிறோம் என்று அர்த்தம்.
எனவே நம்முடைய சிந்தனையை அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த குர்பானியை தருகிறேன் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அதை நாம் அர்ப்பணித்து விட்ட பிறகு யா அல்லாஹ் இதை நீ ஏற்றுக்கொள்வாயா இல்லையா என்று தெரியவில்லையே என்ற ஒரு ஆவலும் ஏக்கமும் நம் உள்ளத்தில் நிறைந்திருக்க வேண்டும். அந்த ஏக்கம்தான் நம்மை மறுபடி மறுபடியும் அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுவதற்கும் மன்றாடுவதற்கும் அது வழி ஏற்படுத்தி தருகிறது. வாய்ப்புள்ளவர்கள், இரண்டு மூணு குர்பானியை தாண்டி அதிகம் கொடுக்க வசதி உள்ளவர்கள், நமக்காக நம் குடும்பத்திற்காக கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காகவும் நாம் குர்பான் கொடுக்க வேண்டும். நபி அவர்கள் நம் மீது எவ்வளவு பேராசை கொண்டவர்கள். தனக்காக வேண்டி ஒரு ஆட்டை அறுத்தார்கள், தன்னுடைய குடும்பத்திற்காக அறுத்தார்கள். இன்னொன்றை தன்னுடைய புனித கரங்களால் நபி அவர்கள் அறுத்துவிட்டு சொன்னார்கள், யா அல்லாஹ், அல்லாஹும்ம இன்ன ஹாதா அன் உம்மதி ஜமீஅன் மிம்மன் ஷஹித லக பித்தௌஹீத். யா அல்லாஹ், யாரெல்லாம் உன்னை ஏற்றுக்கொண்டு உன்னை இறைவனாக ஏகனாக ஏற்றுக்கொண்டார்கள் என் உம்மத்தில், அவர்கள் அத்தனை பேருக்காகவும் நான் இந்த ஆட்டை அறுக்கிறேன் என்று குர்பானியுடைய நேரத்திலேயும் இந்த உம்மத்தை மறக்காதவர்கள். இப்ராஹிம் நபியை போல் யார் குர்பானி கொடுக்க முடியும்? அப்படி கொடுக்க முடியும் என்று ஒன்றிருந்தால் அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மட்டுமே முடியும். நாம் கொடுக்கக்கூடிய குர்பானி இப்ராஹிம் நபியுடைய நன்மை நமக்கு பெற்று தருமா என்று தெரியாது. ஆனால் கண்மணி நாயகம் அவர்கள் நமக்காக கொடுத்தார்களே, அந்த குர்பானி நிச்சயம் அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு அந்த நற்கூலியை பெற்று தரும். எனவே நாம் வாய்ப்பிருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி நாம் குர்பானி தர வேண்டும். அவர்கள் ஹரீசுன் அலைக்கும், நம் மீது பேர் ஆவல் கொண்டவர்கள், தன்னை விட தன் குடும்பத்தை விடவும் பெரும் காதல் கொண்டவர்கள், என்ன நிலையிலும் நம்மை மறக்காதவர்கள். தன்னுடைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைக்கு பதிலாக ஆட்டை கொடுத்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் பேரப்பிள்ளை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த தீனுக்காக வேண்டி அர்ப்பணித்தார்கள். தன் உம்மத்து பாதுகாக்கப்படுவதற்கு ஆட்டை அவர்கள் குர்பானி கொடுத்தார்கள். எப்படிப்பட்ட முஹப்பத்! எனவே அந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்மால் முடிந்தால் நம்முடைய குர்பானிகளில் அவர்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். அது நமக்கு அபரிமிதமான நன்மைகளை, நாம் கொடுக்கக்கூடிய மற்ற குர்பானிகள் கபூலியத்திற்கு அது காரணமாக அமைந்துவிடும். எனவே நாம் இந்த உணர்வோடு, அல்லாஹ்வின் மீது காதலோடு, அளவிட முடியாத முஹப்பத்தோடு, பேர் அன்போடு நம்முடைய குர்பானிகளை கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். நம் உள்ளத்தில் தக்வாவை உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்முடைய கண்களில் கண்ணீரை ஏந்தி கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹ் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த ஏக்க உணர்வோடு நாம் குர்பானியை நிறைவேற்றுவோம். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய இந்த குர்பானை, இந்த தியாக திருநாள், துல்ஹஜ்ஜுடைய பத்து நாட்கள், யோமே அரஃபா போன்ற திருநாட்களில் நாம் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அவன் முழுமையாக ஏற்றுக்கொள்வானாக. அதற்கு பகரமாக அவன் நமக்கு முழு பொருத்தத்தையும் அவனுடைய அன்பையும் நிரப்பமாக்கி தருவானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.